Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் ஆர்காட் சுரேஷ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான் பார்க்க போகிறோம். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷன் சார், ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஹுண்டாய் பார்த்துட்டு இருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது சார், அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது வண்டி. பேப்பர் பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி தான். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. ஸ்டெப்னி எல்லாமே உண்டு. பாருங்கள், டயர் கண்டிஷன்லாம் கட்டிடுற மாதிரி. ஃப்ரண்ட்டில் அப்படியே புது டயர், பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. அப்போலோ டயர் தான். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே புது டயர் தான். இந்த காரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு சார், 67,000 சர்வீஸ் ரெக்கார்டு தான். அதுக்கு உண்டான பேப்பர்ஸும் கையிலே இருக்குது. சர்வீஸ் பண்ண ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் என்னெல்லாம் மாற்றிருக்காங்க எல்லாமும் கையில் இருக்குது, ரெக்கார்ட்ஸ் கையிலே இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்கும் சார், பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கிடையாது. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ஒரு 3-4 வருஷத்துக்கு கை வைக்காமல் ஓட்டலாம், எதுவும் செலவு பண்ணாமல். விண்டோஸ் பார்த்தீங்கன்னா 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் வண்டி தான். கெட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் தான் சார் ஹைலைட்டு. சூப்பராக இருக்கும். பிக்கப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிசி அதிகம் இதில். நல்ல ஒரு ரன்னிங் கண்டிஷன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,20,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். கெட்ஸு பார்த்தீங்கன்னா 1,20,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்காடில் தான் அவைலபிள் இருக்குது. இந்த வண்டி வேணும்னு நினச்சின்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் 8667382767. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆற்காடு தான் சார். ஆற்காடு நியர்பை ஆற்காடு தான். ஆற்காடுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸு. நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும். Arcot Suresh கார்னு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான வண்டி, தெளிவான வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். எந்த ஒரு செலவும் பண்ணாமல் அப்படியே எடுத்து ஓட்டலாம். இந்த வண்டி அவைலபிள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட்டும் இருக்குது. அதே மாதிரி ஒரு 800 இருக்குது. 2013 800 இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்கு. அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் செப்பரேட்டாக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறேன். 2011 ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி சார். வண்டி எல்லாமே பண்ணி காட்டிடுறோம். டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் புது டயர் தான். தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன சிங்கிள் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் நான் செப்பரேட்டாக அப்டேட் பண்ணுறேன். எர்டிகா ஆல்ரெடி உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன். 2018 எர்டிகா, 2018 சார். இதுவும் பார்த்தீங்கன்னா வீடியோவிலே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எடிஷன் அலாய்வில், 4 வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய்வில் வந்துடும் உங்களுக்கு. 780 கேட்குறோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். எமர்ஜென்சி சேல் தான். உங்களுக்கு வந்து நெகோஷியல் பண்ணி கொடுத்துருவாரு. நேரில் வந்து பாருங்கள் இந்த வண்டி வேணும்னு நினைச்சிங்கன்னா. அடுத்தா பார்த்தீங்கன்னா டாடா நானோ சார், 58,000க்கு டாடா நானோ 2011 மாடல். அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா பைக்கிலலாம் போக முடியல. இந்த வண்டி எடுத்துக்கோங்க, பர்ஃபெக்டாக இருக்கும்.
வெறும் 58,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much. Bye.